நம்மள நிறைய பேருக்கு தெரியும் உக்ரைனுக்கு மோசமான நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ரஷ்யா கூட நிறையவே நெகோஷியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான டீல் அப்படின்றது யூஎஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் போடப்பட போகுது. அண்ட் இந்த டீலில் ஜெலன்ஸ்கி அவர்களை டீலில் விட போகிறாங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்கா ஜெலன்ஸ்கிக்கு கொடுத்த ஒரு மினரல் டீலை ஜெலன்ஸ்கி அவர்கள் மறுத்துட்டார். இப்போ இதை இவர் மறுத்ததுனால என்ன மாதிரியான பிரச்சனைகளை யுக்ரைன் இப்போ சீக்கிரமாக ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் யுக்ரைனுக்கு கொடுத்த அந்த டீல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்மள நிறைய பேருக்கு தெரியும் யூஎஸ் கிட்டத்தட்ட நானூறு பில்லியனுக்கு மேலே யுக்ரைனில் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. யூஎஸ் மட்டும் செலவு பண்ண தொகை இது. இதை தாண்டி ஐரோப்பிய ஒன்றியம் செலவு பண்ணியிருக்காங்க. அண்ட் சில நேட்டோ அலைஸ் அண்ட் யூஎஸ் அலைஸும் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த செலவு பண்ண தொகை எல்லாத்தையும் அஃப்கோர்ஸ் அமெரிக்கா திருப்பி வாங்கி தான் ஆகணும். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு டீல் வந்துச்சு அப்படின்னா அதில் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நானூறு பில்லியன் மதிப்பில் இருக்கக்கூடிய பணத்துக்கு பதிலாக யுக்ரைனில் இருக்கிற மினரல்ஸை கொடுங்க அப்படின்றது தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் போட்ட ஒரு டீல். இந்த டீலுக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ப்ராப்பரான செக்யூரிட்டி கேரண்டி இல்லாமல் நாங்கள் எந்த டீலுக்கும் கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. இப்போ அமெரிக்காவோட நோக்கம் என்ன? நானூறு பில்லியன் நான் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன் ஆயுதம் வாங்குறதுக்கு, அதை வச்சு தான் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் சண்டை போட்டிருக்கீங்க. இப்போ எனக்கு அந்த பணம் திருப்பி வேணும் அப்படின்றப்ப பணத்தை கொடுக்குற நிலமையில நீ இல்லை, ஸோ அதுக்கு பதிலாக உன்கிட்ட இருக்கிற மினரலாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த டீலுக்கு நீ ஒத்து வர மாட்டுற அப்படின்றது அமெரிக்காவோட கருத்தாக இருக்குது. ஆனால் ஜெலன்ஸ்கி பணத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதை நான் எனக்கு திருப்பி கொடுக்கணும், ஓகே தான். ஆனால் அதுக்குன்னு எங்களுக்கு ஒரு ப்ராப்பரான செக்யூரிட்டி கேரண்டி இல்லாமல் நீங்கள் இஷ்டத்துக்கு டீலை போடுவீங்க, அதில் நான் கையெழுத்து போடணுமா அப்படின்றது ஜெலன்ஸ்கியோட ஒரு கண்ணோட்டமாக இருக்குது. அண்ட் ஜெலன்ஸ்கியோட மினிஸ்டர்ஸ் கிட்டையும் இதை பற்றின தெளிவான ஒரு விரிவறிக்கையை கொடுத்துருக்காரு. எந்த ஒரு ப்ராப்பரான செக்யூரிட்டி கேரண்டியும் இல்லாமல் ஃப்யூச்சரில் இதே மாதிரி ஒரு வார் யுக்ரைனுக்கு வந்துடக்கூடாது, அப்படி வராமல் தடுக்கிறதுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இல்லாமல் எந்த ஒரு டீல்லையும் கையெழுத்து போடாதீங்க அப்படின்றது அவரோட ஒரு கருத்தாக இருக்குது. இப்போது இது உக்ரைனுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் ஸ்டார்லிங்க் கட் ஆகும். ஸ்டார்லிங்கை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போனோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் முதல் முறையாக ஈலான் மஸ்க் அவர்கள் யுக்ரைனுக்கு ஸ்டார்லிங்கை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஆரம்பத்தில் அதை சிவிலியன்ஸ் தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அந்த டைமில் கம்யூனிகேஷன்ன்றது கட் ஆயிருச்சு. கம்யூனிகேஷன் இல்லாமல் நிறைய பேருக்கு தெரியும் நம்மளால் ப்ராப்பராக இயங்க முடியாது. ஸோ சிவிலியன்ஸ் ஸ்டார்லிங்கை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் மிலிட்டரிக்கு எதிராக யுக்ரைனியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ட்ரோன்ஸை பயன்படுத்துறதுக்கு ஒரு ஹை ஸ்பீட் நெட்வொர்க் தேவைப்பட்டுச்சுன்றப்ப யுக்ரைனியன் மிலிட்டரி நேரடியாக ஸ்டார்லிங்கை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸ்டார்லிங்கை வச்சு தான் நிறையவே சூசைட் ட்ரோன்ஸை ரெடி பண்ணி அந்த சூசைட் ட்ரோன்ஸுக்கு தேவையான ஆப்ரேட்டிங் இன்புட்ஸை யுக்ரைனியன் மிலிட்டரி கொடுத்துருக்காங்க.
ஸோ டைரக்டாகவே ஸ்டார்லிங்க் அப்படின்றது ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக அந்த பேட்டில் ஃபீல்டில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ ஆரம்பத்தில் இந்த ஸ்டார்லிங்கை ஈலான் மஸ்க் அவர்கள் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காரு. அதாவது யுக்ரைன் கிட்டே இருந்து எந்த ஒரு பணத்தையும் டிமாண்ட் பண்ணலை. இந்த மே மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஸ்டார்லிங்கை கிட்டத்தட்ட ஆறு மாதம் யுக்ரைன் கொடுத்துருக்காரு இல்லையா? இந்த பணத்தை யார் திருப்பி கொடுத்தா அப்படின்னா யூஎஸ்ஏஐடி, அதாவது இந்த இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியும் யூஎஸ்ஐடு அப்படின்றது. அந்த யூஎஸ்ஐடு கொஞ்சம் மணியை கவர் பண்ணியிருக்கு, அண்டு போலண்டு கொஞ்சம் மணியை கவர் பண்ணியிருக்காங்க. பட் முழுசாக கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணியிருக்காங்க ஸ்டார்லிங்க் சர்வீஸுக்கு. பட் அதுக்கு அடுத்து ஃபர்தராக மூவ் பண்ணணும் அப்படின்றப்ப ஈலான் மஸ்க் அவர்கள் யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதுக்கு அடுத்து நான் ஸ்டார்லிங்கை இன்னொரு பன்னெண்டு மாதம் கொடுக்கணும் அப்படின்னா நானூறு மில்லியன் டாலர் செலவாகும். இந்த நானூறு மில்லியனை யூஎஸ் அரசாங்கம் தான் கொடுத்தாகணும் அப்படின்ற கோரிக்கையை வைக்கிறாரு. இந்த கோரிக்கையும் அமெரிக்க அரசாங்கம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அதுக்கடுத்து ஸ்டார்லிங்கை யுக்ரைன் பயன்படுத்துறதுக்கு தேவையான பணத்தை யூஎஸ் கவர்மெண்ட் அவங்களோட டேக்ஸ் பேயர்ஸ் மணிக்கிட்ட இருந்து வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிக்கு ஸ்டார்லிங்கை பயன்படுத்தலாம் அப்படின்றப்ப யுக்ரைனியர்கள் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, செவஸ்தபூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேஸை அட்டாக் பண்ணுறதுக்கு ஈலான் மஸ்க் கிட்ட ஸ்டார்லிங்க் ஆக்சஸ் கேட்டிருக்காங்க. இதை பற்றி ஈலான் மஸ்க் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதில் செவஸ்தபூலை அட்டாக் பண்ணுறதுக்கு தேவையான அந்த ட்ரோன்ஸுக்கு இன்புட் கொடுக்கறதுக்காண்டி ஸ்டார்லிங்க் சர்வீசஸை கிரீமியாவுக்கு மேலே ஆக்சஸ் பண்ண சொல்லி எங்களுக்கு கோரிக்கை வந்துச்சு. அதுவும் எமர்ஜென்சியாக வந்துச்சு. ஆனால் அந்த கோரிக்கையை நாங்கள் நிராகரிச்சிட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவை தூண்டுற மாதிரி ஜப்பான் பேர்ல் ஹார்பரில் ஒரு அட்டாக்கை பண்ணுச்சோ, அதே மாதிரி ரஷ்யா அணு ஆயுதங்களையோ இல்லை ரஷ்யா இன்னும் கொடூரமான தாக்குதல்களையோ பண்ணுறதுக்கு இந்த செவஸ்தபூலில் நடக்கக்கூடிய நேவல் அட்டாக் அப்படின்றது பிள்ளையார் சொல்லியாக இருக்கும். ஸோ என்னோட நோக்கம் அப்படின்றது உக்ரைன் இந்த போரில் ஜெயிக்கணும், ஆனால் உக்ரைன் அதோட நாட்டு மக்களை பலி கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான். அதன் காரணமாக நான் செவஸ்தபூல் அட்டாக்குக்கு என்னோட ஸ்டார்லிங்க் ஆக்சஸை உக்ரைனுக்கு கொடுக்கல அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார். இதற்கு உக்ரைனில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து ஈலான் மஸ்கை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. நம்ம கூட ஒரு காணொலி போட்டிருப்போம். ஸோ ஈலான் மஸ்கோட நோக்கம் அப்படின்றது சிம்பிள். அங்கே இருக்கிற மக்கள் சஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கம்யூனிகேஷன் ப்ராப்பரான ரிலையபிளான இன்டர்நெட் வந்து என் ஸ்டார்லிங்க் மூலமாக நான் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் உங்களை டிஃபெண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றப்ப அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அஃபென்ஸில் ரஷ்யாவுக்குள்ளே போய் அடிக்கிறீங்க அப்படின்னா எனக்கு ஸ்டார்லிங்கை கொடுக்குறதுல விருப்பம் இல்லை, I don't want any blood in my hands அப்படின்ற மாதிரியான அவரோட மென்டாலிட்டின்றதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, இப்போது ஃபர்தராக மூவ் பண்ணுறப்ப ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் நோ சொன்ன காரணத்தினால் இமீடியட்டாக ஸ்டார்லிங்க்குக்கு போகக்கூடிய ஃபண்ட்ஸை யூஎஸ் கவர்மெண்ட் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஃப்கோர்ஸ் இயூ கண்ட்ரிஸ் வந்து இந்த ஃபண்டை திருப்பி யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு பதிலாக இவங்க பே பண்ணலாம். போலண்ட் மாதிரியான நாடுகளோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய மித்த ஈஸ்டர்ன் யூரோப்பியன் கண்ட்ரிஸோ அந்த பேர்டனை ஏற்றுக்கிட்டு ஸ்டார்லிங்க்கு தேவையான அமௌண்ட்டை கொடுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆனால் ஸ்டார்லிங்கே என்ன தான் இவங்க கவர் பண்ணாலும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான மிலிட்டரி ஆசட்ஸ் அண்ட் மிலிட்டரி எய்ட்ஸை அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்லிங்கை கட் பண்ணுவாங்க, அடுத்து யூஎஸ் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸை கட் பண்ணுவாங்க. யூஎஸ் மிலிட்டரி இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் கடல்லையும் சரி, நேட்டோ கண்ட்ரிஸ் மேலேயும் சரி, யுக்ரைனுக்கு பக்கத்தில் பறந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி பறக்கிறதனோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா எப்போல்லாம் அவங்களோட ஏவியேஷனை பயன்படுத்துது, எந்த இடத்துலேருந்து எத்தனை பாம்பர்ஸ் எத்தனை ஃபைட்டர்ஸ் டேக் ஆஃப் ஆகுது அப்படின்ற மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே உக்ரைனுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இவங்க தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யுக்ரைன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா, ட்ரோனை வச்சு ரஷ்யாவுக்குள்ளே போய் அண்ட் மிசைல்ஸ் வச்சு ரஷ்யாவுக்குள்ளே போய் அதற்கு தேவையான கோஆர்டினன்ஸையும் ஜிபிஎஸ் சிக்னல்ஸையும் ஈவன் யுக்ரைனோட ஏடிஏசிஎம்எஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மிலிட்டரி பர்சன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி முக்கியமான உதவிகளை அமெரிக்கா கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்போ ஒன்று ஒன்றா அவங்க கட் பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உக்ரைனால் ரஷ்யாவுக்கு எதிரான இந்த அட்டாக்ஸை கேரி ஆன் பண்ண முடியாது. இமேஜின் பண்ணி பாருங்கள், ஸ்டார்லிங்க் கட் ஆயிருச்சு, ஏடிஏசிஎம்எஸ்க்கு தேவையான கைடன்ஸும் கிடைக்கல, அண்ட் ஏடிஏசிஎம்எஸ் ஆப்ரேட் பண்ணக்கூடிய யூஎஸ் மிலிட்டரி சோல்ஜர்ஸும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னா ஜெலன்ஸ்கியால் என்ன பண்ண முடியும்? ஏற்கனவே ப்ராப்பகேண்டாக்காண்டி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த கொஞ்ச நேர அட்டாக்ஸும் இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். அண்ட் ரஷ்யன்ஸ் டிஃபென்சிவ் கம்மியாக இருக்குது யுக்ரைனியன் சைடு அப்படின்றத காரணமாக வச்சு ரொம்ப சீக்கிரமாக நிறைய இடங்களை பிடிப்பாங்க. ஸோ ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து ஒரு டைம் பாம் மேலே உட்காந்துருக்காப்புல. இம்மீடியட்டாக அவர் ஒரு ஆக்ஷனை எடுத்தாகணும், ஒரு டீல்குள்ளே அவர் போய் ஆகணும். பட் அப்படி இந்த டீல்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ இடத்த அவர் இழக்க போகிறாரு, அது எந்த மாதிரியான பாதிப்பு அவருக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.